கவிஞனுக்கு இதை விட என்ன ஒரு பாராட்டு வேண்டும்? விருதுகளோ பண முடிப்போ வந்து அது பெரிய திருப்தியை தந்து விடாது. இந்த மாதிரி வந்து நாலு நண்பர்கள் கூடி ஒரு கவிதை தொகுப்பை பேசும்போது தான் கவிஞனுடைய மனது நிறைவடைகிறது. அந்த இந்த இன்றைக்கி இரவு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக தூங்குவேன்னு நினைக்கிறேன்.
சிறப்பானதொரு சிந்தனையை விதைத்துவிட்டு சென்றிருக்கின்ற ஐயா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். இப்பொழுது முக்கியமான நிகழ்வு. முதலாவதாக நரகத்தின் உப்புக்காற்று என்ற கவிதை நூலை இங்கே வெளியிட ஐயா வெளியிடுகின்றார். இந்த நூலை பெற்றுக்கொள்வதற்கு கவிஞர் அம்பிகா குமரன் அவர்கள் வருகிறார்கள். நூலை வெற்றி நூலை வெளியிடுகிறார் நமது மதிப்பிற்குரிய தலைவர் ஐயா அவர்கள். நமது செழியன் ஐயா அவர்கள் வெளியிட இருக்கின்றார்கள். ஆதிரை வடலூர் அவர்கள் பெற்றுக்கொள்ள இருக்கின்றார்கள். புத்தகத்தின் பெயர் உன் பெயர் நட்சத்திரம் அல்ல.
இமை நடனம் இந்த புத்தகத்தை திருவாளர் அஜயன் பாலா அவர்கள் வெளியிடுகின்றார்கள். கவிஞர் தாரா கணேசன் அவர்கள் பெற்றுக்கொள்கின்றார்கள். நன்றி.
ஐயப்பனோட கவிதை, அவரோட கவிதையில் இருக்கக்கூடிய நவீனத்துவம், அவர் சொல்லுகிற படிமங்கள், காட்சிகள் மற்றும் அதில் இருக்கக்கூடிய பொயட்டிக்ஸ் பற்றி நண்பர் பிருந்தாசாரதி அவர்கள் ரொம்ப அழகாக பேசினாங்க. அடுத்து கவிதையை பற்றி தாரா கணேசன், நம்ம அஜயன் பாலா எல்லாரும் பேச போகிறாங்க. அதனால் நான் கவிதையை பற்றி பேசலை, நான் ஐயப்பனை பற்றி தான் பேச போகிறேன். ஏன்னா ஐயப்பனுக்கும் அவன் அவனுடைய கவிதைகளுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிறதா எனக்கு தெரியல. ஐயப்பனுடைய முதல் கவிதையிலிருந்து நாட்டரசன்கோட்டைங்கிற ஊரில் நாங்கள் இருந்தோம். அந்த முதல் கவிதை எழுதின நாள்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் ஐயப்பன் எழுதுகிற எல்லா கவிதைகளும் நான் படிச்சிருக்கேன். ஐயப்பனோட தீவிரமான வாசகன்னு என்னை சொல்லிக்கலாம். பல நேரங்களில் நாங்கள் விவாதிச்சிருக்கோம், அது விமர்சனம் பண்ணியிருக்கேன், பல விஷயங்கள் நடந்திருக்கு. எனக்கு என்ன ஆச்சரியம் அப்படின்னா, உலகத்தில் பெரிய பெரிய இலக்கியவாதிகளை பற்றி நம்ம படிக்கும்போது எல்லாருமே ஆரம்பிக்கிறது வந்து கவிதையில் தான் ஆரம்பிக்கிறாங்க. காரல் மார்க்ஸே ஆரம்பத்தில் கவிதை தான் எழுதியிருக்காரு. நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதமான இலக்கியவாதிகள் கவிதைகளை ஆரம்பித்து அப்புறம் அப்படியே சிறுகதை, அப்புறம் நாவல், புகைப்படம், அப்புறம் என்ன மாதிரி த திரைப்படம், அந்த மாதிரி வேறு வேறு துறைகளுக்கு போயிருக்காங்க. ஆனால் ஐயப்பன்ட்ட எனக்கு ஒரே ஆச்சரியம் என்னென்னா, அவர் முப்பது வருஷங்களுக்கு முன்னாடி கவிதை எழுதி இப்போவும் கவிதை எழுதிட்டுருக்காரு. அது ஒரு பெரிய குடுப்பினை தான் சொல்லணும். ஏன்னா அதுக்கான கவிதை எழுதுறதுக்கான மனநிலை என்பது அது எல்லாருக்கும் எல்லா நேரத்துலையும் அது வாய்க்கிறது இல்லை. ஏன்னா ஒரு ஒரு மரம் பூக்குதுன்னா பூத்துக்கிட்டே தான் இருக்கும். ரோஜா பூங்கிறது பூத்துக்கிட்டே தான் இருக்குது, அது காய்க்கிறது இல்லை, பழுக்கிறது இல்லை, எதுவுமே செய்கிறது இல்லை. அது மாதிரி ஒரு கவிஞன் என்பவன் அந்த சமூகத்தை பார்க்குறான், ஒவ்வொரு விஷயத்தையும் திரும்ப திரும்ப கவிதையாகவே மாற்றிக்கிட்டே இருக்கான். அந்த கவிதை எழுதுறதுக்கு நான் எப்படி பார்க்குறேன்னா, ஒரு விதமான இன்னோசன்ஸ், ஒரு விதமான அப்பாவித்தனமும் இந்த உலகத்தை வியந்து பார்க்கக்கூடிய ஒரு குழந்தை தன்மை இருந்தால் மட்டும்தான் கவிதை எழுத முடியும்னு நான் நினைக்கிறேன். அந்த குழந்தைமையும் அந்த இன்னோசன்ஸும் ஐயப்பன்ட்ட இன்னும் இருக்குங்கிறது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, பெருமையாகவும் இருக்குது. ஐயப்பனை ஐயப்பன் கவிதைகள் மாதிரி ஐயப்பனே எனக்கு பிடிக்கும். நீ எழுதுகிற கவிதைகள் பிடிக்கும், நீ எழுதுகிற கதைகள் பிடிக்கும், நீ எழுதுகிற நீ எடுக்கிற குறும்படங்கள் பிடிக்கும், நீ எழுத போகிற நாவல் பிடிக்கும், நீ எழுத போகிற திரைப்படமும் பிடிக்கும். தொடர்ந்து செஞ்சுட்டே இரு, இயங்கிக்கிட்டே இரு. நன்றி.
ரொம்ப டயர்டாகிடுச்சு. இந்த ஏசி வேறு நடுக்கத்தை உண்டு பண்ணுது எல்லாருக்கும். இல்லை, கையை கட்டிட்டு உட்காந்துருக்கீங்க. இவ்வளோ பேர் வந்தது என்னுடைய இதயத்துக்கு நெருக்கமானவர்கள் தான் வந்திருக்கீங்க. Very selected friends. அனைவருக்கும் அதற்கான என்னுடைய மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது இதய கீதா பற்றி ஒரு கதை இருக்குது, அதை சொல்லுவோம். கேட்கலையா? இப்போ கேட்குதா? கேட்குதா? ஆ. அதாவது இது இதயம், நான் வந்து அந்த சின்ன வயசில் கவிதை எழுத தொடங்கின போது இதயம் துடிக்கும். அப்போ இதயம் துடிக்கிறது நல்லா இல்லை, இதய துடிப்புன்னு வைக்க முடியாது. இப்போ இதயத்துக்கு இசை, அப்போ கீதம், இப்படி வந்து தான் அந்த இதய கீதம்னு வந்து இதய கீதா அப்படின்னு வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேரை அப்படி மாற்றினேன். இப்போ சுஜாதா, இந்திரா பார்த்தசாரதி இப்படிலாம் வச்சுருப்பாங்கல்ல. இப்போ எனக்கு அதில் ஒரு மயக்கம் இருந்தது. அப்புறம் இதய கீதான்னு வச்சு அப்போ தான் ஹைக்கூ கவிதைகள் எழுத தொடங்கினேன். எழுத எழுத எனக்கு வந்து ஒருத்தர் வந்து நான் பொண்ணுன்னு நினச்சிட்டு எனக்கு காதல் கடிதம்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. போஸ்ட்டு காரில் வந்து எனக்கு காதல் கடிதம் வரும். அந்த வயசில் காதல் கடிதம் வரும். என் கடைசியில் அவர் நான் ஆணுன்னு சொன்ன பிறகு அதுக்கப்புறம் எனக்கு கடிதமே எழுதலை வருது. அப்புறம் அந்த பேர் வந்து அந்த தாய் பத்திரிக்கை, இப்போ நிறைய பத்திரிகையில் வந்து இதய கீதா பேரில் தான் நிறைய எழுதியிருக்கேன். அப்போ அவன் படம் போடுறவனு பொம்பளை படத்தை தான் போடுவான். அதில் ஒரு கவிதை இருக்குது. அதாவது அனாதை நிலவுக்கு ஆறுதல் சொல்ல நான் மட்டும் தனியே அப்படின்னு ஒரு கவிதை எழுதியிருப்பேன், ஹைக்கூ கவிதை. அதற்கு வந்து லேடி படத்தை போட்டு பின்னாடி நிலா வட்டம் போட்டிருப்பாங்க. ஏன்னா இதய கீதா பேர் இல்லை, அப்படி தான் படம்லாம் வரும். மெசேஜாக வர்றது பொண்டாட்டியாக இருக்குமான்னு தெரில. ஓகே. அதுக்கப்புறம் நாட்டரசங்கோட்டையில் தான் வந்து இந்த கவிதை பைத்தியம்லாம் வந்து தொடங்குச்சுன்னு நினைக்கிறேன். கதையெல்லாம் எழுதி கல்கிக்கெலாம் அனுப்பியிருக்கேன். அப்புறம் அந்த கேள்வி கேட்டால் சிறந்த கேள்விக்கு பத்து ரூபாயெல்லாம் கொடுப்பாங்க. அந்த பத்து ரூபாயெல்லாம் வாங்கியிருக்கேன். அப்படி எழுத ஆரம்பித்தது தான் என்னுடைய செழியனோடு சேர்ந்து தான் அந்த எழுத்து பயணம் எனக்கு தொடங்குச்சு. செழியனுடைய முதல் கவிதை தான் ஆனந்த விகடனில் வந்தது. அது அந்த கவிதைக்கு ஒரு சைக்கிளில் ஒரு பெண் படம் போட்டு அவருடைய கவிதை வந்தது. ஸோ அவருடைய இன்ஸ்பிரேஷனில் தான் அதுக்கப்புறம் நான் வந்து ஹைக்கூ கவிதை எழுத ஆரம்பித்தேன். சிவகங்கை அன்னம் கவிஞர் மீராவுடைய பதிப்பகத்தில் இந்த கவிதை பயணம் தொடங்கியது. செழியன் தான் அங்கே கூட்டி போனார். அப்படி எழுத ஆரம்பித்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் முதல் தொகுப்பு போடும்போது தீயின் பிணம்னு வச்சேன் அந்த தலைப்பு. மீரா கூப்பிட்டு கேட்டார், என்னடா முதல் தொகுப்பு பிணம்லாம் வைக்கிறார்? இல்லை, எனக்கு அந்த கவிதை ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால் அந்த தலைப்பு வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லி சொல்லி அதே வச்சோம். அதுக்கு ஒரு ஒருத்தர் ஓவியர் அங்கே இருக்கார், அவர் வரைஞ்சி கொடுத்தார் ஒரு கட் அவுட். அந்த கட் அவுட்டை வந்து சிவகங்கை பஸ் ஸ்டாண்டில் கொண்டு போய் வச்சிட்டோம். கவிதைக்கு கட் அவுட், அது மீரா கூப்பிட்டு சொன்னார், டே கட் அவுட்லாம் வச்சுருக்க, கவிதைக்கு கட் அவுட் வச்ச முதல் கவிஞன் நீ தான்.
அப்படின்னு பாராட்டினார் அவர். இப்படி தான் என்னுடைய கவிதை பயணம் தோணும். அது ஒருத்தன் அந்த பையன் அந்த அந்த கட் ஃபங்க்ஷன் முடிஞ்சோன்னே அந்த கட் அவுட் எடுத்து ஒரு வீட்டில் போட்டுதான் என்ன நாட்டரசங்கோட்டையில். அதை பார்த்துட்டு ஒருத்தனுக்கு ஜுரமே வந்துருச்சு அந்த கட் அவுட்டை பார்த்து. ஒரு இப்படி கையை விரித்த மாதிரி ஒரு கட் அவுட் அது. அதை பார்த்துட்டு அவனுக்கு பயமே வந்து அந்த பையனுக்கு ஜுரம் வந்துருச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போயே வந்து கவிதையில் பயமுறுத்திருக்கான் பாருங்கள், ஹைக்கூ கவிதை எழுதி. அது மூணு வரி மூணு வரியாக வந்து, ஆனால் ஹைக்கூ பற்றி அவர் முழுமையாக எனக்கு தெரியாது. மூணு வரி எழுதுனா ஹைக்கூ அப்படிங்கிற மாதிரி சிந்தனை தான். எங்கே பயின்றால் பாடலாய் பாடலாய் கொலுசின் சத்தம் அப்படி எழுதுறது. இந்த மாதிரி மூணு மணி மூணு மூணு வரி. இந்த மாதிரி மனிதர்களே அறுவடையை தள்ளி போடுங்கள், பறவைகள் பசியாரட்டும் அப்படின்னு எழுதுறது. இந்த மாதிரி அந்த வயசில் இந்த மூணு மூணு வரி வந்து ரொம்ப எளிமையாக இருக்கும். ஆனால் வந்து ஹைக்கூ அவர் எளிமையான எழுதுன்னு இப்போ தான் தெரியும். இவ்வளோ வயசுக்கு அப்புறம் தான் அது எனக்கு ஹைக்கூ எவ்வளோ கடினமான வடிவம் என்பது எனக்கு தெரியும். இப்போ ஹைக்கூவில் தொடங்கி நவீன கவிதையை வந்து நிற்கிறோம். கிட்டத்தட்ட அஜயன் பாலா சொன்னார், பத்தொம்போது தொகுப்பு போட்டார் அப்படின்னு. நிறைய பேர் குறைவாக எழுதுகிறாங்க. நான் தொடர்ந்து எழுதிட்டு இருக்கிறதுனால அவருக்கு அப்படி தெரியுது போல் நிறைய எழுதுகிற மாதிரி. ஆனால் நான் எழுதுகிறது வந்து என்னோடய உணர்வுகள்லேருந்து தான் எழுதுகிறேன். எனக்கு வந்து எல்லாமே நான் பிறந்ததே ஒரு அதிசயம். இப்போ உங்களுக்கு நீங்களாம் ஒரு உயிராக இருக்கீங்க, நீங்களாம் எனக்கு ஒரு அதிசயமாக தான் தெரியுறீங்க. எல்லாமே அதிசயமாக இருக்குது. ஒரு மலர் மலர்வது, ஒரு நிலவை பார்ப்பது, இரவு விடிவது, இது எல்லாமே ஒரு கவிஞனுக்கு வந்து அதிசயமான ஒரு விஷயமாக தான். என் உயிர் இருக்கிற வரை இந்த இயற்கை ஒரு அதிசயமானது தான். இயற்கையில் அடங்கியிருக்கிற எல்லாமே வந்து அதிசயமானது தான். ஸோ அந்த உணர்வு எனக்கு வந்து கவிதை எழுத தூண்டுகிறது. அந்த கவிதையை நான் எழுத ஆரம்பிக்கும்போது அந்த மன உந்துதலிருந்து தான் எழுதுகிறேன் தவிர கவிதையை எழுதணுங்கிறது எழுதுறதில்லை. தாரா கணேசன் சொன்னது போல் எவ்வளோ ஸ்லாகித்து மிக அற்புதமாக என்னுடைய கவிதையை பேசினது எனக்கு ரொம்ப இதமானதாக இருந்தது. கவிஞனுக்கு இதை விட என்ன ஒரு பாராட்டு வேண்டும்? விருதுகளோ பணமுடிப்போ வந்து அது பெரிய திருப்தியை தந்து விடாது. இந்த மாதிரி வந்து நாலு நண்பர்கள் கூடி ஒரு கவிதை தொகுப்பை பேசும்போது தான் கவிஞனுடைய மனது நிறைவடைகிறது. அந்த இந்த இன்றைக்கி இரவு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக தூங்குவேன்னு நினைக்கிறேன். அப்படி தான் ஒவ்வொரு இப்போ இங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே பெரும்பாலான கவிஞர்கள் தான். எல்லாருமே கவிதைக்காரன், அவர் பேரே கவிதைக்காரன் இளங்கோன்னு வச்சுருப்பார். லார்ட் பாஸ்கரன், அம்பிகா, லாந்தர், எல்லாருக்குள்ளேயுமே ஒரு கவிஞர் இருக்கிறாங்க. ஆதிரை வடலூர், வீரமணி, லதா ராமகிருஷ்ணன் பற்றி நம்ம சொல்லணும். இளம்பிறை, இளம்பிறை எங்களுக்கெல்லாம் சீனியர் போயிட்டு அவங்களுடைய கவிதை வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, அழ வச்சக்கூடிய அழ வச்சிரும். அந்த கவிதையெல்லாம் படித்தோம்னா அந்த கிராமத்து பின்னணியிலேருந்து எழுதப்பட்ட அந்த கவிதைகள்லாம் மிக முக்கியமானது. படித்தோன்னா நமக்கு அழுக வந்துடுற மாதிரி தான் எழுதியிருப்பாங்க. தமிழில் மிக முக்கியமான போயிட்டு இளம்பிறை. லதா ராமகிருஷ்ணனை பற்றி நம்ம சொல்ல வேண்டியது இல்லை. அவங்க நல்ல ஏகப்பட்ட கவிதைகள் எழுதியிருக்காங்க. ஆனால் அது தன்னடக்கமாக தான் இருப்பாங்க. அவங்களுடைய புத்தகங்கள் போடுறதே வெளியே சொல்ல மாட்டாங்க. நல்ல கவிதை மொழிபெயர்ப்பாளர், மிக வேகமாக மொழிபெயர்க்கக்கூடியவர். இவங்கெல்லாம் எனக்காக நீங்கள்லாம் வந்திருக்கிறது வந்து எனக்கு இந்த பொழுதில் சந்தோஷமாக இருக்குது. ராமநாதன் பாலகிருஷ்ணன் சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்காரு. அவர் ஆக்சுவலாக கிளம்பி போக வேண்டியது, இந்த நிகழ்ச்சிக்காக அவர் எனக்காக வந்திருக்காரு. அவருக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றி. பிருந்தா சாரை பற்றி நிறைய சொல்லணும். பிருந்தா சாரதி அவர் சில விஷயங்கள் சொல்லுவோம். அவர் பேசும்போதே எனக்கு சிரிப்பு மூட்டிகிட்டே இருப்பார். அவருடைய பேச்சு இயல்பாகவே அப்படி தான் இருக்கும். அவர் நண்பர் வந்து ஒரு விமர்சனம் பண்ணார் கவிதையை படிச்சுட்டு. காலையில் எழுந்திரிச்சோன்னே ஒருத்தர் வந்து முதல்ல ஒரு கவிதை அவருக்கு வாட்ஸ்அப்பில் வருமா, அது கவிதை ஆகிறதுக்கு முன்னாடி கவிதை ஆயிருக்கா இல்லையான்னு தெரியாமலே அந்த கவிதையை அவருக்கு அனுப்பிடுவார் அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த ஒரு விமர்சனம் சொன்னால் எனக்கு சிரிப்பு பயங்கரமாக வந்தது. அவர் சொன்ன தொனி, ஒரு கவிதையை வந்து அவன் எழுதி முடிச்சுட்டு அது கவிதையாக இருக்கா இல்லையான்னு தெரியாமையே இன்னொருத்தருக்கு அனுப்புகிற அந்த விஷயம் வந்து அது என்னென்னு தெரியல. அதை அவர் சொன்னார். அது எனக்கு அவருடைய உழைப்பு, அதாவது புத்தகத்தில் உள்ள நூறு கவிதையும் படிச்சுட்டேன்னு என்கிட்ட பேசினார். எங்கே காணோம், அஜயன் பாலா தூங்குறார் போல், தாளாட்டுற மாதிரி இருக்கோ. சரி, இந்த ரெண்டு நிமிஷத்தில் முடிச்சிருவோம், இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம். ஆமாம், அஜயன் பாலா நிறைய நானும் அவரும் நிறைய சேர்ந்து வேலை பண்ணியிருக்கோம். அவருடைய படத்தில் நான் வந்து மேக்கிங் வீடியோ ஒர்க் பண்ணேன். நல்ல அனுபவம் அது, அந்த படத்தில் ஒர்க் பண்ணது. ஒரு ஃபோட்டோகிராஃபராக வந்து என்னை மதித்து கூட்டிகிட்டு போனார். நல்ல நல்ல ஒரு முப்பது நாட்கள் ரொம்ப நிம்மதியாக இருந்தேன். குடும்பத்தை விட்டுட்டு ரொம்ப நிம்மதியாக இருந்தேன். குடும்பம் என்பது அப்படி தான், அது சுமை தான், என்ன செய்ய முடியும். வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரில. இது இந்த தொகுப்பு வெவ்வேறு காலகட்டங்களில் வந்தது. ஆனால் இதுக்கு ஒரு அறிமுகம் வந்து செய்யலை. அதனால தான் இதை அறிமுகம் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டேன். அதனால் இந்த தொகுப்பை கொண்டு வந்த வேரல் புக்ஸ், அப்புறம் எதிர் வெளியீடு, அப்புறம் அன்னம் பதிப்பகம், இவங்க மூன்று பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் நடிகை செம்பா வந்திருக்காங்க. அப்புறம் இப்போ தான் ஜோ கவிதை எழுத ஆரம்பிச்சிருக்கார், செழியனுடைய உதவியாளர், அவருக்கும் என் நன்றி. அப்புறம் வந்து சுருதி டிவி கபிலன் சுரேஷ், எப்போ கூப்பிட்டாலும் ஏதோ வேலை இருந்தாலும் அவர் வந்துடுவார். சாயங்காலம் ஃபோன் பண்ணேன், சுவிட்ச் ஆஃப்னே வந்தது. வருவாரோ மாட்டாரோன்னு நினச்சேன், ஆனால் வந்துட்டார். அவருக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றி சுரேஷ். போகும்போது நான் உங்களை பார்க்குறேன். தாரா கணேசன், அதாவது என்னுடைய கவிதை மென்டர்னு சொல்லலாம், கவிதை விமர்சகர்னு சொல்லலாம். கவிதையை நம்ம வந்து முதல்ல எனக்கு அனுப்படா எழுதிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நான் வந்து எழுதி முடித்தோடனே பிரசவத்துலேருந்து அவங்களுக்கு தான் அந்த கவிதையை முதல்ல அனுப்புவேன். படிச்சுட்டு ரொம்ப, அதாவது உண்மையான விமர்சனம் சொல்லக்கூடியவங்க தான் தாரா கணேசன். தாரா கணேசன்ட்டேருந்து நம்ம நிறைய தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இருக்குது. அவங்க அளவுக்கு எனக்கு வந்து இங்கிலீஷில் இதுலேயோ வந்து பெரிய புலமை, நான் படித்தது டெக்ஸ்டைல்ஸ் தான். அதனால் எனக்கு அதில் பெரிய ஆற்றல், இங்கிலீஷ் தெரியும் ஓரளவு, அரைகுறையாக பேசுவேன், அரைகுறையாக எழுதுவேன் எல்லாத்துலையுமே.
அவங்களோட எனக்கு நட்பு வந்து ரொம்ப முக்கியமானது. தாரா கணேசனுடைய நட்பு எப்போவுமே வந்து ஒரு நம்மளை என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது ரொம்ப முக்கியமாக நான் நினைக்கிறேன். எல்லாருக்கும் வந்திருந்த அனைத்து நண்பர்களுக்கும், வேறு யாரை விட்டுட்டேனான்னு எனக்கு தெரியல. செழியன் வந்து செழியன் நானும் சின்ன வயசுலேருந்து சைல்ட்ஹுட்லேருந்து பழக்கம். ஒரு தடவை வந்து எரிபந்து விளாண்டோம் நானும் அவனும். அது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லலாம். நல்லா பந்தை வச்சு முதுகுலேயே எரிஞ்சுவிட்டேன் பயங்கரமாக. அந்த வலி தாங்க முடியாமல் அழுதுட்டு போய் அவங்க அம்மாட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்க அம்மா கூப்பிட்டு அவனை கண்டித்து ரொம்ப ரெண்டு பேரும் ரொம்ப நாள் பேசாமல் இருந்தால் அப்புறம் நம்ம பேசணும். சின்ன வயசில் எனக்கும் அவனுக்குமான அந்த அனுபவம், அது அது அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு தெரில. அது நானும் அவனும் தொடர்ந்து நண்பர்களாக இருக்கிறது. இடையில் அவர் சினிமாவில் பிஸியாக இருந்ததுனால நான் அவர் கூட தொடர்பில் இல்லை. இப்போ மீண்டும் அவர் கூட தொடர்பில் இருக்கேன். அவர் கூட சேர்ந்து என்னுடைய கனவு என்னென்னா ஒரு நல்ல திரைப்படம் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய மிகப்பெரிய கனவு. அதுக்காக வந்து செழியன்ட பேசிகிட்டு இருக்கேன். அது எனக்கான ஒரு தயாரிப்பாளர் விரைவில் வருவார் என்று நம்புகிறேன். ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு ஃபிலிம் எடுக்கணும். நான் வந்து அப்படி தான் நிறைய படங்கள் பார்க்குறேன். நிறைய எப்படி ஒரு திரைப்படத்தை எடுக்கிறது, அதுக்கான நம்மளை தயார்படுத்திக்கணும். வயசாகிட்டு போகுது, அது பிரச்சனை இல்லை. அதுக்காக நான் தயாரிப்பு தயார்படுத்தி கொண்டிருக்கிறேன் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விளைகிறேன். அநேகமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அது நடப்பதற்கான சாத்தியங்கள் உருவாகும் என்று நம்புகிறேன். வந்திருந்த அனைவருக்கும் என் மனப்பூர்வமான நன்றி. ஓகே.